ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நான் என்ன காட்ட போகிறேன்னா, பச்சை பயிர் ஃபேஸ் மாஸ்க் தாங்க. ரொம்ப சுலபம் தாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு மூணு பொருளை வச்சு நம்ம இந்த ஃபேஸ் மாஸ்க்கை ரெடி பண்ண முடியும். இந்த மாஸ்க் நீங்கள் போட்டுட்டு பிற்பாடு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். ட்ரை ஆகணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் முகத்தை நல்லா தேய்ச்சி கழுவி பாருங்கள். உங்கள் முகம் நல்லா க்ளோவிங்காக ப்ரைட்டாக பளபளன்னு இருக்கும். இந்த மாஸ்க் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி தான். மூணே பொருள் இருந்தாலே போதும், நம்ம இந்த மாஸ்க்கை ரெடி பண்ணிடலாம். பச்சை பயிறு ரெண்டு டேபிள் ஸ்பூனு நான் எடுத்துக்கிட்டேங்க. அதை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சாச்சு. அது கூடயே நான் வந்து பால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பிற்பாடு நம்ம பிளாண்டர் பண்ணிக்கலாம். பேஸ்ட்டு இப்படி தான் இருக்குங்க பிளாண்டர் பண்ணிட்டு பிற்பாடு. அதுக்கப்புறம் கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூனு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான இந்த பச்சை பயிர் ஃபேஸ் மாஸ்க்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.